அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் இந்த புஷ்பப்பர் குத்துச்செடி மிளகை பற்றி நாம் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா காணொலிகள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் இன்னமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா விவசாயிகளுக்கு குத்துச்செடின்னு ஒரு மிளகே கிடையாது, அது எப்படி வந்து 6 மாதத்தில் அறுவடைக்கு வரும், எல்லாரும் வந்துட்டு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறோம். நாம் எல்லாத்தையுமே வந்து வெறும் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக அதாவது வந்து இதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தியரிட்டிக்கலாக நாம் எதுவுமே சொல்லலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம 7 மாத செடி 6 மாதம் அறுவடையெல்லாம் காமிச்சோம். இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி 5.5 மாதம் தான் ஆகுது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் நான் இந்த வீடியோவில் நாம் வந்துட்டு உரம் மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் பற்றி நாம் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். மிளகு செடி எப்படி வந்து தண்ணீர் பாய்ச்சறது அப்படிங்கிறதெல்லாம் நாம் வந்து பார்க்கலாம். குத்துச்செடி மிளகை பொறுத்தளவுக்கு நாம் கட்டிங்ஸு மூலியமாக வந்து நாம் வந்துட்டு உற்பத்தி பண்ணலாம். சைடு ஒட்டு பட்டிங் 5 சென்டிமீட்டர்லேருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் திப்பிலியை வந்து எடுத்து பட் பண்ணி நாம் வந்துட்டு செடி உருவாக்கலாம். அல்லது வந்து திப்பிலியை வந்து ஒரு அடி உயரத்துக்கு மேலே வளர்த்து அதில் வந்து வி ஒட்டு கிராஃப்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி உயர செடியாக்கி கிட்டத்தட்ட ஒரு 15 மாதம் 1.5 வருஷ செடி வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இப்படி 3 வகைகளில் வந்து நாம் வந்து இந்த குத்துச்செடி மிளகு வந்து நாம் வந்து உற்பத்தி பண்ணலாம். இந்த மிளகை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இலைகளில் பார்த்தாலே தெரியும், எதுலேயுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பூச்சி தொந்தரவே இருக்காது. அதாவது வந்து பெஸ்ட்டு ப்ராப்ளமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. மிளகுல வந்து ஒன்றே ஒன்று தான், இந்த வில்ட்டு டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, வேரல்கள், அது மட்டும்தான் வந்துட்டு பெரிய ப்ராப்ளம். இந்த வில்ட்டு டிசீஸ் வந்து வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு மேஜராக வந்து இந்த திப்பிலியில் வந்து பட்டிங் பண்ணியோ அல்லது கிராஃப்டிங் பண்ணியோ நாம் வந்து புஷ் பேப்பரை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். நீர் மேலாண்மை பொறுத்தளவுக்கு மிளகு செடிகளில் உங்களுக்கு வந்துட்டு காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் வந்து நம்ம நீர் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு வெடிப்பு ஓடி இருக்குன்னு பாருங்க. அப்போது இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாரத்துக்கு கிட்டத்தட்ட 4 நாளைக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து தண்ணி கொடுக்குறோம். 4 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் வந்து காஞ்சிருக்குமே தவிர இங்கே உள்ளுக்குள்ள அப்படி காமிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஈரப்பதம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஈரப்பதம் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் வந்துட்டு இந்த புஷ் பேப்பரோட இதேங்கிறது. அதாவது வந்து சூரிய ஒளியை வந்து அந்த அடிப்பகுதியை வந்து தொட விடாததுனால அந்த மாய்ச்சர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாய்ச்சர் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த உருவாகிற மிளகுல பார்த்தீங்கன்னா எதுவுமே உதிராது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நீர் மேலாண்மையை வந்து நாம் சரியாக பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் இது போல் மிளகு பூ வரும். ஆனால் மிளகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். இது என்னென்னா சரியான மாய்ச்சர் கிடைக்கல. அதாவது வந்து பூ வர்ற நேரத்தில் அடியிறப்பதம் இல்லைன்னா இந்த மிளகு வந்து உதிர்ந்துடும். அப்போது உங்களுக்கு காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் மினிமம் வந்து 2 நாளைக்கு ஒரு தண்ணி, வாரத்துக்கு 3 தண்ணி, அல்லது வந்து வாரத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு 2 தண்ணி, இல்லை நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் பிளேஸாக இருக்குது, இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நிழல் கட்டிடும் அப்படிங்கும்போது குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு தண்ணி அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மையை நாம் வந்து எளிமையாக வந்து நம்ம வந்து கையாளலாம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து உர மேலாண்மையை பொறுத்தளவுக்கு நாம் அடியுரமாக பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு இது வந்து நாம் வந்து கொடுக்கலாம். மேலுரமாக பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு இந்த மக்கின தொழு உரம் கொடுக்கலாம். அதுபோல் வந்து இந்த சீவீடு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், இந்த ஹியூமிக் இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு இந்த செடிகளுக்குன்னு சொல்லி எவ்வளோ எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அதாவது 100 ml கொடுக்குறதா, 50 ml கொடுக்குறதா, 200 ml கொடுக்குறதா, ஒரு செடிக்கும் எல்லா அந்த உர மேலாண்மைங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலைஸ்டாக கொடுக்குறது அல்ல. எது தேவையோ தேவைக்கு கொடுக்கறது, தேவையில்லாத இடத்துல குறைச்சி கொடுக்கறது. அப்போது எந்த செடிக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அந்த உர மேலாண்மை வந்து கைட் பண்ணுவாங்க. உர மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் நீங்கள் சரியாக செஞ்சுட்டாலே இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 5.5 மாதம் தான் ஆகுது. 5.5 மாதத்தில் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த மிளகு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இன்னொரு 15 நாளில் வந்து அறுவடைக்கு தயாராயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எந்த அளவுக்கு உருண்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாமே இன்னொரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா அறுவடை தயாராயிரும். அறுவடைக்குரிய மிளகுன்னு சொல்லி நம்ம எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்னா, இளம் மஞ்சள் கலரில் மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? இது போல் வந்து வர ஆரம்பிக்கும். இது வந்து ஃபுல்லாகவே காய் ஃபுல்லாகவே வரும்போது நாம் மிளகை எடுத்துடலாம். எடுத்து நாம் வந்துட்டு இது வந்து அறுவடைக்குரிய மிளகுங்கிறத நமக்கு வந்து காமிக்கிறது, பழம் பழுத்துருச்சு அப்படிங்கிறத காமிக்கிறது. குத்துச்செடி மிளகு வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. நாங்கள் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆஃப் சைடோ பாதி வெயிலும் நிழலும் கலந்துருக்க இடத்துல 100 விழுக்காடு குத்துச்செடி மிளகு 6 மாதத்தில் நாம் வந்து அறுவடை கொண்டு வந்துட முடியும். மேற்கொண்ட விவசாயிகளுக்கு இந்த உர மேலாண்மையிலேயோ அல்லது நீர் மேலாண்மையிலேயோ இல்லை குத்துச்செடி மிளகு அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த ப்ரூனியை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இது போல் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். இது போல் வந்து இந்த சின்ன சின்ன இலைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உர மேலாண்மை வந்து பத்தலைங்கிறது இது செடி உணர்த்தும். நாம் வந்துட்டு இதுக்கு வந்து உடனே ஃபெர்டிலைசர்ஸ் வந்து கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் நாம் வந்து கொடுத்தாலே போதுமானது. இந்த நுனிக்கிள்றதன் மூலியமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா பக்க கிளைகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அப்போது அறுவடைங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். அப்போ அறுவடையை தொடர்ச்சியாக கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணுறது, 6 மாதத்தில் நமக்கு அறுவடை வந்துடும். அதுக்கப்புறம் எப்படி அறுவடை கொண்டு வரது அப்படின்னா, உங்களுக்கு இந்த கொடி மிளகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா சீசனுக்கு வந்து காய்க்கக்கூடியது. பட் ஆனால் செடி மிளகுங்கிறது உங்களுக்கு ஆண்டுதோறும் நம்ம வந்துட்டு அறுவடை எடுக்கக்கூடியது. அப்போ ஆண்டுதோறும் அறுவடை எடுக்கும்போது நுனிக்கிழுதல் மூலியமாக மட்டும் நம்ம அதிகப்படியான கிளை உருவாக்கம் பண்ணலாம். புதிய கிளைகள்லேருந்து வரும்போது, புதிய இலைகள்லேருந்து வரும்போது நெல்லியில் எப்படி வந்து புது தளிரில் வந்து பூ வருமோ அது போல் வந்து மிளகுலேருந்து பார்த்தீங்கன்னா புது தளிரில் வந்து நமக்கு வந்து பூ வந்து தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். விவசாயிகள் மேற்கொண்டு உங்களுக்கு வந்து மிளகு செடிகளில் ஏற்படுற சந்தேகங்களை நீங்கள் கீழே இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிகளில் நாம் நேரடியாக வந்து விவசாயிகளுக்கு நிலத்தை பார்வையிட்டு நம்ம ஒரு வருடம் இலவச ஆலோசனை கொடுத்து நாம் வந்து மிளகு சாகுபடியை வந்து சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. நாம் திருப்பி திருப்பி எல்லா காணொலியிலும் சொல்கிறது தான், ஒரு நிலத்தில் வந்து ஒரே பயிர் சாகுபடி பண்ணாதீங்க. பல பயிர் சாகுபடி, அடுக்குமுறை சாகுபடி, ஒரு நிலத்தை வந்து முற்று முழுதாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திடணும். நம்மாழ்வார் சொல்கிறது தான், சூரிய ஒளியை அறுவடை பண்ண தவறும் பட்சத்தில் நாம் என்னென்ன பின்விளைவுகளை நாம் சந்திக்க தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய ஒளியை நாம் அறுவடை பண்ணலாம், சூரிய ஒளி நேரடியாக தரையை தொடும்போது உடனே களை விதைகள் வந்து முளைப்பு திறனோடு வரும். அப்போ ஒன்று களை மேலாண்மைக்கு போகணும். களை மேலாண்மைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உரம் மேலாண்மை வந்து அதிகரிக்கும். உரம் மேலாண்மைக்கு போகும்போது நீர் மேலாண்மையை வந்து நாம் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஒரு நிலத்தை முழுமையாக பயன்படுத்தி சூரிய ஒளியை அறுவடை பண்ணும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து மல்டி கிராப்பிங், அடுக்குமுறை சாகுபடி, ஒரே நிலத்தில் வந்து பல பயிர் சாகுபடி <clears throat> நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங், ஒரு நிறைவடைந்த விவசாயத்தை நாம் வந்து கொண்டு போகலாம். விவசாயிகள் தொடர்ச்சியாக வந்து சமவெளிகளில் வந்து மிளகை சாகுபடி பண்ணுறதுக்கு பாருங்கள். uzhavi organization முற்று முழுதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துணை இருக்கும். ரெண்டாவது, மிளகுக்கு வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப பெருசு. இந்தியாவில் சாதாரணமாக வந்துட்டு ஒரு குடும்பம் ஒரு நாளைக்கு வந்து 2 கிலோ, ஒரு வருடத்துக்கு 2 கிலோ வந்து மிளகு வந்து அவங்களோட தேவை வந்து இப்போ இருக்குது. அப்போ அந்த தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு உற்பத்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிகுந்த கம்மியாக இருக்குது, குறைஞ்சதாக இருக்குது. அது வந்து மலை பிரதேசங்களில் தான் வரும், கேரளாவில் தான் வரும், ஏற்காடு மலைப்பகுதிகளில் தான் வரும், கொல்லிமலையில் தான் வரும் அப்படிலாம் இல்லை. எல்லா சமவெளிகள்லையும் நம்ம மிளகை வந்து குத்துச்செடி மிளகை வந்து நம்ம வந்து சாத்தியப்படுத்திட முடியும். அது uzhavi organization முற்றுமுழுதாக அவங்களுக்கு வந்து துணை இருக்கும். விவசாயிகளுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி. நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.